இயேசு கிறிஸ்து நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தெரிந்து கொண்ட சங்கீதங்களின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், பின்ன ஏன் நீங்கள் என் ஆத்துமாவை நோக்கி பட்சியைப் போல் உன் மலைக்கு பறந்து போ என்று சொல்லுகிறீர்கள்? இதோ, துன்மார்க்கர் வில்லை வளைத்து செம்மையான இருதயத்தார் மேல் அந்தகாரத்தில் எய்யும்படி தங்கள் அம்புகளை நாணிலே தொடுக்கிறார்கள். அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறதே, நீதிமான் என்ன செய்வான்? கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, நீங்கள் கர்த்தரை நம்பியிருக்கிறீங்களா? நீங்க உங்களுடைய இருதயத்தை செம்மையான இருதயமாக வைத்திருக்கிறீர்களா? என்ன செம்மையான இருதயம் உள்ளவர்களுக்கு தான் அநேக பிரச்சனைகளை நம்ம பார்க்கிறோம். நம்மளுடைய இருதயம் நல்லதாக இருக்கும், சரியான பாதையில் நம்ம செயல்பட்டு இருப்போம். ஆனா அவர்களுக்கு தான் நிறைய தீங்குகளும் நிறைய பிரச்சனைகளும் நேரிடுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நீதிமான் என்ன செய்வான்? இப்படி அநேக பேர் பிரச்சனை பண்ணும்போது அவன் நேர்மையா நடக்கிறவன், நீதியாய் நடக்கிறவன் என்ன செய்ய முடியும்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் தேவனை மாத்திரம் உறுதியா நீங்க பிடித்துக் கொள்ளணும். உறுதியாய் பிடித்திருக்கும் போது தேவன் உங்களுக்கு துணையாய் நிற்பார். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தருகிறது. கர்த்தர் நீதிமானை சோதிக்கிறார். துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. கர்த்தர் நீதி உள்ளவர், நீதி மேல் பிரியப்படுவார். அவருடைய முகம் செம்மையானவர்களை நோக்கி இருக்கிறது. இங்க பார்க்கிறோம், கர்த்தர் பரிசுத்த ஆலயத்திலிருந்து அவருடைய கண்கள் மனுபுத்திரரை நோக்கி கொண்டிருக்கிறது. அவருடைய முகம் செம்மையானவர்களை நோக்கி இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படி சூழ்நிலையில் இருக்கிறோம்? ஆலயத்திற்கு ஒழுங்காக செல்கிறோமா? கடமைக்காக நம்ம செயல்படுகிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நம்முடைய உள்ளம் இருதயம் செம்மையானதாய் இருக்கணும். செம்மையான இருதயத்தை தேவன் நோக்கி பார்க்கிறவராய் செயல்படுகிறார். அதே வாழ்க்கையிலும் பிறருக்கு தீங்கு விளைவிக்காமல் நம்ம நேர்மையா செயல்படணும். நம்மளை நேர்மையா செயல்படும் போது தேவன் நம்ம மேல் பிரியப்படுகிற தேவன், நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவனாய் இருக்கும்போது நம்மளிடம் நீதியும் நேர்மையும் காணப்படுகிறதான்னு சொல்லி சோதித்து அறிகிறவர். அவருடைய சோதனைக்கு நம்ம தப்பும்படியாக செயல்படணும்னு சொன்னா நம்முடைய இருதயம் எல்லாவற்றையும் செம்மையாக வைத்திருக்கணும். செம்மையாக வைத்திருக்கும் போது அவரை மாத்திரம் முழு மனதோடு நம்ம தேடுகிறவராய் செயல்படும் போது தேவன் நம்மளோடு இருந்து நம்முடைய காரியத்தையும் செயல்படுத்துவார். நம்முடைய வாழ்க்கையிலும் கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். நம்ம நேர்மையா இருக்கிறோமா, இல்ல செம்மையான இருதயம் உள்ளவர்களா இருக்கிறோமா, இல்ல பிறருக்கு தீங்கு விளைவிக்கிறான்னு நம்ம செயல்படுகிறோமா? அப்படி செயல்படும் போது நம்ம சிந்திச்சு மனம் திரும்பும் போது நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நமக்கும் நீதி செய்ய வல்லவர். உங்களுடைய வாழ்க்கையிலும் செயல்படுங்க. தேவன் நம்மளை கண்ணோக்கிறவராய் இருக்கும்போது நம்ம நேர்மையான காரியங்களையும் செயல்படணும். சோஸ்திரேசப்பா, நீங்க நீதி உள்ள நியாயாதிபதி, நீதி மேல் பிரியப்படுகிற தேவனாய் இருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் நேர்மையாய் செம்மையாய் செய்ய கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் உம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவீராக ஜெபிக்கிறேன். நீர் மகிமைப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். துதிக்கிற மகிமை உமக்கே செலுத்துறேன். ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.